இன்று உலக உடல் பருமன் நாள். நோய்களுக்கு பல்வேறு காரணம் இருந்தாலும் சமீப காலமாக உலக அளவில் உடல் பருமன் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. உலக மக்கள் தொகையில் 350 மில்லியன் மக்கள் உடல் பருமனாக இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உடல் பருமன் அதிகம் உள்ள நாடுகளின் தரவரிசை பட்டியலில் இந்தியா 3வது இடத்தில் உள்ளது. இந்தியாவில் மட்டுமே 30 மில்லியன் மக்கள் உடல் பருமனாக உள்ளார்கள். அதிக உடல் எடையை குறிக்கும் உடல் பருமனை BMI, அதாவது பாடி மாஸ் இண்டெக்ஸ் என்னும் அளவீட்டால் கணிக்கலாம். ஆண்கள் BMI எண்ணின் அளவு சராசரியாக 21 முதல் 25ம், பெண்கள் 18 முதல் 23ம் இருக்க வேண்டும். BMI 30 தாண்டினால் அதிக உடல் எடையாக, உடல் பருமனாக கருதப்படுவர். மிக முக்கிய தொற்று நோய்களான டயபெட்டிஸ், ஹை BP, இதய நோய்கள், பக்கவாதம், மூட்டு நோய்கள், பித்தப்பை கல், சில வகை புற்றுநோய்கள் உடல் பருமனுக்கு ஆதாரமாக உள்ளது. உடம்பால் அழிவின் உயிரால் அழிவர் என்பது திருமூலரின் வாக்கு. உடல் பருமனுக்கு என்ன காரணம், உடல் பருமனை குறைப்பது எப்படி என்பதை யோசித்து அதை கட்டுப்படுத்த முயற்சிப்போம்.